Hi guys, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து உங்களை நார்மல் வீடியோவில் பார்க்குறேன். இத்தனை நாள் ஷார்ட்ஸும் லைவும் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு லைவ் பற்றின ஒரு வீடியோ தான். என்கிட்ட லைவில் வந்து இந்த டைமிங் பற்றி, லைவ் டைமிங் பற்றி நிறைய கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் இன்றைக்கி ஈவினிங் லைவ் வரேன்னு சொல்லியிருந்தேன். பட் என்னால் வந்து ஈவினிங் லைவ் வர முடியாது, சாரி. சடனாக கிட்ஸ்க்கு வந்து உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல் போகிறோம். அதனால் நான் ஈவினிங் லைவ் வந்து கண்டிப்பாக என்னால் வர முடியாது. ஏன்னா லைவ் விஷயத்தில் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறாங்க, கரெக்டாக அந்த டைம் கேட்டு அந்த டைமில் வந்து கேட்குறது எனக்கு புரியுது. பட் நான் ஆஃப்டர்நூன் லைவ் போட்டால் அந்த லைவ் டைமில் வந்து ஈவினிங் லைவ் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு வரலை அப்படின்னா சங்கடமாயிடும் இல்லையா? அதனால தான் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஏன்னா அந்த டைமில் வெயிட் பண்ணி கேட்குறாங்க, கரெக்டாக அந்த டைமுக்கு கமெண்ட் வந்து பண்ணுறீங்க, எனக்கு புரியுது. பட் அந்த டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் இல்லையா? நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். சொல்லாமல் இருக்கிறத விட நேற்று அப்படி தான் லைவ் டைம் சொல்லிவிட்டு பட் நான் வரலை, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி, அதனால இன்றைக்கி சடனாக திடீர்னு என்ன பண்ணுறது, ஏதாவது கரெக்டாக போயிட்டுருக்கும், ஏதாவது சின்ன இப்படி தான் ஏதாவது ஒரு தடை தடை ஏதாவது ஒரு தடை வந்துடுது. என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட ரீசண்டாக ஒன் இயராக வந்து ஒரு நார்மலாக யூடியூப்பில் ஒரு வீடியோ கூட போட முடியாத அளவுக்கு வந்து நிலமை மாறும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா லைவில் பார்த்துருப்பீங்க, ஆஃப்டர்நூன் லைவ். ஆஃப்டர்நூன் லைவ் நல்லா தான் கிட்ஸ் விளாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ சடனாக வந்து தம்பி ஆல்ரெடி அனிமேக்காக இருக்கிற மாதிரி இருந்தான். பாப்பாவுக்கு ஆல்ரெடி லூஸ் மோஷன் போயிடுச்சு. ஆனால் ரொம்ப இன்றைக்கி டயர்டாக இருக்கிறது, ஃபேஸ்லாம் சேஞ்ச் ஆகுறதுலாம் நான் நல்லா பார்த்தேன். சரி, அதனால் இன்றைக்கி கரெக்டாக எனக்கு அப்பாயின்மெண்ட் அந்த டைமில் கொடுப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. சரி, வேறு வழி இல்லை, நம்ம கிட்ஸோட ஹெல்த்து நான் பார்த்தாகணும் இல்லையா? அதனால் ஹாஸ்பிட்டல் போகிறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, புரிஞ்சுப்பீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. பட் ஈவினிங் லைவ் மட்டும்தான் நான் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். நைட் லைவ் கண்டிப்பாக இருக்கும். டென் ஓ கிளாக் கன்ஃபார்ம் வந்து லைவ் வருவேன், சரிங்களா? புரிஞ்சுக்கிங்க ப்ளீஸ், தப்பாக எடுத்துக்காதீங்க. Okay, bye.